இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் பண்ண போகிறோம், One pot recipe. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ஆயில் விட்டுக்கலாம். ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். இப்போது வதங்கிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதங்கட்டும். இப்போ அது நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இதால் ஒரு கப்பு ரைஸ் எடுத்தேன், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போது இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொதிக்கட்டும். தண்ணி இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஜீரக சம்பா ரைஸை ஆஃப் அன் ஹவர் எடுத்து ஊற வச்சுட்டேன். நீங்கள் அந்த மாதிரி ஆஃப் அன் ஹவர் எடுத்து ஊற வச்சுட்டு இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது சிம்லேயே வச்சு இதை வேக வைக்கலாம். விசில் போட வேண்டியதில்லை, தம் தான் போட போகிறோம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போது வெந்து டென் மினிட்ஸ் வந்து வேக வச்சு தம்மில் போட்டுக்கணும். தம்மில் போட்டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூடான சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my video. Please subscribe my channel.